காய்ஸ், ஹனுமனோட பேரை கேட்டாலே பேய்களும் பிசாசுகளும் இப்போ வரைக்கும் நடுங்கி போகுது. அப்படி ஹனுமன் என்ன செஞ்சாரு? வரலாற்றுல என்ன நடந்துச்சு? காய்ஸ், உண்மையாவே இது சூப்பரா இருக்கும். நான் முழுசா சொல்றேன், கவனமா கேளுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை இப்பதான் புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ராவணனோட தம்பி தான் ஐராவணன். இந்த ஐராவணன் பிளாக் மேஜிக் தந்திரங்களை செய்யறத ரொம்ப தத்ரூபமா கத்துக்கிட்டாரு. ராமாயணத்துல ராமனுக்கும் ராவணனுக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கும்போது அப்போ இடையில இந்த ஐராவணன் அவர் கத்துக்கிட்ட பிளாக் மேஜிக் தந்திரங்களை பயன்படுத்தி ராமனையும் லட்சுமணனையும் ஒரு பாதாள லோகத்துக்கு கடத்திக்கிட்டு போயிட்டாரு. இவங்களை காப்பாத்துறதுக்கு அப்போ ஹனுமன் பின்னாடியே போயிருக்காரு. அப்போ ஹனுமன் ஐராவணனை எவ்வளவு அடிச்சாலும் அவர் செத்து செத்து மறுபடியும் உயிரோட வந்துகிட்டே இருந்தாரு. இதை பார்த்து ஷாக்கான ஹனுமன் இது ஏதோ ஒரு பிளாக் மேஜிக் தந்திரம் மாதிரி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. அப்பதான் ஹனுமனுக்கு அஞ்சு தீபங்களையும் ஒரே நேரத்தில் அணைச்சாதான் இந்த ஐராவணனை சாகடிக்க முடியும் அப்படிங்கிறது தெரிய வருது. ஆனா இந்த அஞ்சு தீபங்களை எப்படி ஒரே நேரத்தில் அணைக்க முடியும்? அப்போ ஹனுமன் பயங்கரமா கோவப்பட்டு அவரோட ருத்ர ரூபமான பஞ்சமுகி ஹனுமனா மாறுறாரு. ருத்ர ரூபத்துல அந்த ஹனுமன் அந்த அஞ்சு தீபங்களையும் ஒரே நேரத்தில் அணைச்சு கருப்பு தந்திரங்களை பண்ணிட்டு இருந்த ஐராவணனை அடியோட அழிச்சிடறாரு. அப்போ ருத்ர ரூபத்துல இருந்த ஹனுமனை பார்த்து மூணு லோகங்களும் பயந்து நடுங்குனுச்சு. அப்போ பேய் பிசாசுகள் எல்லாம் ஏமாத்தரம். மறக்காம இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு ஜெய் ஸ்ரீ ஹனுமான்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.